அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, காசாவிலும் யமனிலும் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, ஹூத்திஸுடைய வீரம் வீரமும் வீராப்பும் அமெரிக்கா எப்படி திணற திணற அடிக்கின்றன என்பதெல்லாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. இங்கு ஒரு மிக முக்கியமான த தகவலை உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். காசாவில் நடக்கின்ற படுகொலைகள் பற்றிய ஒரு ஆய்வரங்கம், குறிப்பாக குழந்தைகளும் பெண்களும் எப்படி கொலை செய்யப்படுகிறார்கள் என்பதை பற்றிய ஆய்வரங்கம் பிரிட்டிஷ் மெடிக்கல் அசோசியேஷன் என்ற பிரிட்டனுடைய மருத்துவ குழுமம் ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறது. அதில் பிரதானமாக பேச இருந்தது டாக்டர் ஆங் சூ செய். இந்த டாக்டர் ஆங் சூ செய் வைகறை வெளிச்சம் ஆசிரியர்களுக்கு, வாசகர்களுக்கு மிகவும் பழக்கமானவர் அல்லது பரிச்சயமானவர். ஏனென்று சொன்னால், அவர் எழுதிய பெய்ரூத் டு அவர் எழுதிய ஜெருசலம் வரை பயணம் என்ற நூலை நாம் வெளியிட்டோம். அதை வைகறை வெளிச்சத்தில் நாம் தொடராக வெளியிட்டோம். அதில் எப்படி ஒரு அதிசய பெண் காசா காசாவில் காசாவில் அல்ல, அப்பொழுது பெய்ரூத்தில் நடந்த சாப்ரா சத்திலா படுகொலைகளை கண்கூடாக கண்டாள் என்பதற்காக அவர் கொலை செய்யப்பட்டார் என்ப கொலை செய்ய முயற்சி செய்தார்கள். காலிதா அசீஸ் என்று அவளுக்கு பெயர். அவளோடு நெருங்கிய தொடர்புடைய ஆங் சூ சை அங்கு நடக்கின்ற அவலங்களை சொல்லியிருந்தார். அதை நாம் தொடராக வைகறை வெளிச்சம் பத்திரிகையில் வெளியிட்டிருந்தோம். அதில் அவர் முதலில் எப்படி அதோடு தொடர்பு வருகிறது என்று சொன்னால், அவர் லண்டனில் இருந்து பாலஸ்தீனத்துக்கு அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதற்காக செல்கிறார். அது ஒரு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அறிவிப்பு. அதாவது பெய்ரூத்தில் வந்து நீங்கள் உதவி செய்யுங்க, சாப்ரா சத்லால உள்ள உடைந்தவர்களுக்கும் நொறுங்கியவர்களுக்கும் உதவி செய்யுங்கள், மருத்துவர்கள் தேவைப்படுகிறார்கள் என்று சொன்னபோது இவர் அங்கே அதை நோக்கி செல்கிறார். செல்லுகின்ற வழியில் ஒருவர் அவரை அவருடைய ஹோட்டலில் த சந்திக்கிறாரு. சந்தித்து நீங்கள் எங்கம்மா போகிறீங்கன்னு கேட்குறாங்க. இந்த பாலஸ்தீனர்கள் எல்லாம் வந்து பெய்ரூத்தில் கொலை செய்யப்படுகிறார்கள், காயப்படுத்தப்பட்டு இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு நான் சேவை செய்ய போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்.
இவர் சாப்ரா சத்திலா படுகொலை நடப்பதற்கு முன்னாடியே அங்கே போய்விட்டார். போய் அந்த மக்களுக்கு சேவை செய்ய தொடங்கி இருக்கிறார். அங்கே ஒரு காசா ஹாஸ்பிட்டல் என்று ஒன்று இருந்தது, அதில் தான் அவர் பணி செய்தார். இதையெல்லாம் நாம் ரொம்ப நீளமாக வெளியிட்டு இருக்கிறோம். அவர் அங்கே போய் நடக்கிற அநியாயங்களை எல்லாம் பார்த்து மிகவும் மிரண்டு போயிருந்தார். சாப்ரா சத்திலாவில் யூதர்கள் செய்த அல்லது இஸ்ரேல் செய்த படுகொலைக்கு எந்த ஐவிட்னஸும் கிடையாது என்று ஆக்கிவிட்டார்கள். கடைசியில் இந்த அம்மா மருத்துவ மருத்துவ குழுவில் இருந்தது, எவிடன்ஸ் நான் தாரேன்னு சொல்லி போயிட்டு ஒரே ஒரு எவிடன்ஸ் தான் சாப்ரா சத்திலா படுகொலைகளுக்கு பின்னாடி இந்த அம்மா கொடுத்த அக்கௌண்ட்ல இருந்து நிறைய தகவல்களை எடுத்து இஸ்ரேலை குற்றவாளியாக ந நிறுத்தினார்கள். அதுக்கு பிறகு அந்த அம்மா என்ன செய்யணும்னா தன்னோட கணவனுக்கு ஒரு கடிதத்தை எழுதிவிட்டது, நான் இனிமே வரல, நான் இனிமே நம்மளுடைய லண்டனுக்கு அல்லது நாம் இருக்கிற இடத்துக்கு அங்கே வந்து மருத்துவம் ப்ராக்டிஸ் பண்ண போகல, என் வாழ்க்கையை நான் இந்த மக்களுக்காக அர்ப்பணிக்கிறேன் என்று வாழ்நாள் முழுவதும் வேலை செய்திருக்கேன். சாப்ரா சத்ரா படுகொலைகள் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, அந்த பின்னணியில் தான் ஹிஸ்புல்லாலாம் வருது. அந்த அம்மா அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த மக்களுக்கு வேலை செய்துக்கிட்டு இருக்கு, நாற்பது ஐம்பது வருஷமாக. அந்த அம்மா நேற்று பிரிட்டிஷ் மெடிக்கல் அசோசியேஷனில் பேச போயிருக்கேங்கிறத பார்க்கும்போது எப்படி ஒரு எந்த பாதிப்பும் இல்லாத ஒரு டாக்டர் அந்த மக்களுடைய பாதிப்பை பற்றி தன்னை அர்ப்பணித்திருக்கிறார் என்பதை நாம் கண்டுகொள்ள முடிந்தது. இது போன்ற மனித மாண்புகள் உள்ளவர்கள் வாழ்வதால் தான் இந்த உலகம் இன்னும் அழியாமல் இருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல இப்போ ஒரு பெண்மணி கிளம்பி இருக்கிறார். அவர்தான் நம்மளுடைய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஸ்பெஷல் ராப்போர்ட்டியார், சிறப்பு தொட தொடர்பாளர் என்று சொல்லக்கூடிய அல் பிரான்சிஸ் அல்பானிஸ். இந்த பிரான்சிஸ் அல்பானிஸ் அந்த ஹியூகே இயக்கம் என்றொன்றை தொடங்கினார். அந்த இயக்கத்தினுடைய பேரை, இயக்கத்தினுடைய நோக்கம் பாலஸ்தீனத்தில் ஒரு தனி நாட்டை பாலஸ்தீனர்களுக்கு உருவாக்குவது. அந்த அம்மா ஐக்கிய நாடுகள் சபையில் பல ரிப்போர்ட்டுகளை தாக்கல் செய்தது. அத்தனையிலையும் இஸ்ரேலை எவிடன்ஸோட கொடுத்தது. இஸ்ரேலுக்கு தன்னை காப்பாற்றி கொள்கிறார், Israel has a right to self defence என்று பைடன் சொன்ன போதும் அவருக்கு சொல்லியது அப்படி இல்லை, ஒரு ஒரு நாட்டுக்கு தன்னை பாதுகாத்து கொள்ளக்கூடிய உரிமை எப்பொழுது வருகிறது என்று சொன்னால் இன்னொரு நாடு தாக்கும்போது தானே தவிர, ஒரு நாட்டுக்குள்ளால உள்ள முனிசிபாலிட்டியில் ஒரு நாலு பேர் எழுந்திருச்சு அநியாயத்துக்கு எதிராக போராடுகிறார்கள் என்று சொன்னால் நீ வந்து அங்கே யுத்தம் தொடுக்கிறதுக்கு அங்கே வேலையே கிடையாது. இஸ்ரேல் is doing genocide, கூட்டுப்படுகொலை செய்கிறதை தவிர அது it is not defending itself என்று சொன்னவர். அவர் இப்போ அந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஸ்பெஷல் ரோபோட்டியர் பதவிக்கு திரும்பவும் அவர் நாமினேட் பண்ண, அவர் திரும்பவும் அமர்த்தப்பட வேண்டும். அமெரிக்கா அதை எதிர்க்கிறது. எவ்வளவு கேவலமான ஒரு நாடாக அமெரிக்கா மாறி வருகிறது என்பதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல ஐரோப்பிய நாடுகள் ஒவ்வொன்றா ஐசிசியிலேருந்து வெளியில் போகுது. ஆனால் International Court of Criminal Justice வந்து கொஞ்சம் தளராமல் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய எல்லா இராணுவ அதிகாரிகளுக்கும் வாரண்ட் இஷ்யூ பண்ணிருக்கு. அதாவது எப்படி மாறுதுன்னா, அமெரிக்கா நான் நினைச்சதெல்லாம் செய்வேன், அதுக்கு ஐக்கிய நாடுகள் சபை உடன்பட்டாலும் உடன்படாட்டாலும் நான் செய்வேங்கிறதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற ஒரு நகர்வு. ஒரு இதில் சொல்வது போல every journey of thousand miles start with a single step. இந்த அமெரிக்காவினுடைய ஹெக்மனி, அதனுடைய ஆதிக்கத்தை தலைகீழ மாற்றுவதற்கு எடுத்து வைக்கக்கூடிய முதல் நடவடிக்கை இது என்று சொல்லலாம். இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.